பெண்களை அதிகமாக பாதிக்கக்கூடியது இந்த ஒற்றை தலைவலி. இந்த ஒற்றை தலைவலி வந்து பரம்பரையாக வர்றதுண்டு. இது வந்து ஒரு ஹைப்பர் சென்சிட்டிவ் நர்வ் டிசார்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சாதாரண நபர்களை விட இவங்களுக்கு அந்த நரம்பு தூண்டுதல் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது வாரம் ஒரு முறை இந்த தலைவலி வந்துடும். இந்த தலைவலி வந்தால் அவங்களால எந்த வேலைகளுமே வந்து செய்ய முடியாது. இதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு டீ எப்படி தயாரிக்க ShreeVarma மருத்துவமனை வந்து மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஒற்றை தலைவலி அதை சரி செய்யக்கூடிய ஒரு டீ பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். இந்த ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது வந்து மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 15% நபர்களை வந்து பாதிக்கக்கூடியது. அதுலேயும் வந்து பெண்களை தான் வந்து அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதுவும் 30 வயதுக்கு மேலே 45 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களை அதிகமாக பாதிக்கக்கூடியது இந்த ஒற்றை தலைவலி. இந்த ஒற்றை தலைவலி வந்து பரம்பரையாக வர்றதுண்டு. இது வந்து ஒரு ஹைப்பர் சென்சிட்டிவ் நர்வ் டிசார்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சாதாரண நபர்களை விட இவங்களுக்கு அந்த நரம்பு தூண்டுதல் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா சாதாரண நபர்களுக்கு வந்து ஒரு ஸ்மெல்லு வந்து ஸ்ட்ராங்கான ஸ்மெல்லு வந்து இருக்குது, ஒரு சென்ட்டோட ஸ்மெல்லு வந்து வருது அப்படின்னா இவங்களுக்கு அது அதிகப்படியான ஒரு தூண்டுதலை கொடுத்து தலைவலியை வந்து தூண்டலாம். ஸோ இது வந்து ஒரு ஹைப்பர் சென்சிட்டிவ் நர்வ் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை, இந்த வெப்பநிலை மாற்றத்தை நம்மளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை. இதனால வந்து தலைவலி உருவாகலாம். அதாவது நம்மளுடைய நரம்புகளை வந்து கொஞ்சம் ஒரு தூண்டுதல் தரக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு அது நார்மலாக இருக்கும். நமக்கு வந்து அந்த ஒரு ஸ்மெல்லோ இல்லை வந்து ஒரு ஹீட் வந்து அதிகமாக இருக்கிறது, அதே மாதிரி வந்து தூக்கம் வந்து கொஞ்சம் தடைப்படுறது, இது எல்லாமே வந்து இந்த மைக்ரைனை வந்து ட்ரிகர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நம்ம குடல்ல இருந்து சுரக்கக்கூடிய சில வகையான இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வந்து இந்த வலிகளை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதில் முக்கியமாக நம்ம குடல்லேருந்து சுரக்கக்கூடிய செரட்டோனின் அப்படிங்கிறது வந்து நமக்கு வலிகள் வந்து அதிகமாக உருவானாலும் அதை வந்து நம்மளால் பேலன்ஸ்டாக கொண்டு போகிறதுக்கு, அதாவது பெயினை வந்து நம்ம பேலன்ஸ்டாக கொண்டு போகிறதுக்கான ஒரு நிலையை வந்து உருவாக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு டீ வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த மைக்ரைன்லேருந்து நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து மாறுதல்களை வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த டீ வந்து பயன்படுத்துங்க. இந்த டீயில் வந்து ஜீரகம், சோம்பு, தனியா, அது கூட வந்து எலுமிச்சை சாறு சேர்ந்து இந்த டீ வந்து நம்ம தயாரிக்கலாம். ஸோ இந்த டீ எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள் வந்து வச்சுருக்கோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு அரை எலுமிச்சை. ஸோ இப்போ இந்த டீ தயாரிக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு 150 ml தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி. இதை வந்து நம்ம இடித்து சேர்த்துக்கலாம்.
இந்த டீ இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை எலுமிச்சையை வந்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த டீ வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இந்த டீயை காலை நேரத்தில் குடிக்கும் பொழுது நம்மளுடைய உடல் சோர்வு நல்லா வந்து சரியாகும். ஸோ காலையில் எழுந்தோடனே ரொம்ப டயர்டாக இருக்கா, கண்டிப்பாக இந்த டீ வந்து குடிங்க. இந்த மைக்ரைனுக்கான இந்த டீயை வந்து நீங்கள் அப்பப்போ வந்து பயன்படுத்தலாம். எப்போல்லாம் வயிறு கொஞ்சம் உப்புசமாக இருக்கோ நீங்கள் அப்போ இந்த டீயை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி நான் வெளியில் வந்து வெயிலில் போயிட்டு வந்தேன், எனக்கு ஒருவேளை தலைவலி வந்துருமோ அப்படின்னு யோசிக்கும் பொழுது நீங்கள் இந்த டீயை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு ட்ரிகர் பண்ணுதோ அந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸில் கண்டிப்பாக இந்த டீயை வந்து முன்னாடியே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பீரியட்ஸ் வரப்போகுது, எனக்கு எப்போவுமே பீரியட்ஸ் வரதுக்கு முன்னாடி தலைவலி வரும்னா இந்த டீயை வந்து நீங்கள் அந்த டைமில் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த டீ வந்து எப்படி நமக்கு மைக்ரைனில் வந்து ஒரு பெட்டர்மெண்ட் கொடுக்குதுன்னா, நம்மளுடைய செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணும் பொழுது நமக்கு வயிற்றில் சுரக்கக்கூடிய அந்த செரட்டோனினோட அளவு அதிகரிக்கிறதுனால நமக்கு பெயினை வந்து சென்சிடைஸ் பண்ணக்கூடிய தன்மை வந்து குறையும். நரம்புகளை அதிகமாக தூண்டுதல் படாமல் நமக்கு வந்து அது ஒரு பெட்டர்மெண்ட்டை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு மைக்ரைன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு 2 வாட்டி 3 வாட்டியாவது இந்த டீயை வந்து அப்பப்போ வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அது கூட வந்து நல்ல சுவாச பயிற்சிகளை வந்து பயன்படுத்துறது, தியான பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, சில வகையான உணவுப் பொருட்கள், எண்ணெயில் பொரிச்ச உணவுகள், அதே மாதிரி வந்து பால் சார்ந்த பொருட்கள், ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுப் பொருட்கள், வயிறுக்கு உப்புசத்தை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், பசி இல்லாமல் மசாலா கலந்த உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்றது, இதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னா மைக்ரேனுக்கு அதிகப்படியாக பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்காமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை வந்து சரி பண்ணலாம். ஸோ இன்றைக்கி மைக்ரைன் எதனாலலாம் வருது, ஸோ மைக்ரைனோட அறிகுறிகள்லாம் என்ன, இது எதெல்லாம் வந்து நமக்கு ட்ரிகர் பண்ணும், இதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு டீ எப்படி தயாரிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் 2ஆம் வாரம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 7ஆம் தேதி புதன்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 8ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வேலூரிலும், 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை திருவண்ணாமலையிலும், 10ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஓசூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.